வாழ்க வளமுடன். நம்ம இன்னைக்கு சேத் முனிவர் மாண்டவ்யா பற்றி பே பேச போகிறோம். அப்படியே அந்த கதை தொடரும். சேஜ் அந்த ரிஷிகள் மா மகாமுனிவர் மாண்டவ்யா அவர் வந்து ஒரு நாள் காட்டில் தவம் பண்ணிட்டு இருந்தார். அப்போ அங்கே ஒரு திருடன் வந்து அந்த நாட்டு ராணியோட நகையை திருடிட்டு செயினை திருடிட்டு வர்றார். செயினை திருடிட்டு ஓடி வரும்போது பின்னாடியே ராஜாவோட படன்கள் எல்லாம் துரத்திட்டு வராங்க இவனை பிடிக்கிறதுக்கு. அப்போ என்ன பண்ணுறான் அந்த திருடன், அந்த மாலையை எடுத்து முனிவரோட மாண்டவிய முனிவரோட கழுத்தில் போட்டு தப்பிச்சு போயிடுறான். அப்போது அங்கிருந்த ராஜாவோட சேனைகளெல்லாம் என்ன நினச்சிக்கிறாங்க, இந்த முனிவர் தான் திருடிட்டாருன்ட்டு போய் ராஜா கிட்ட கொண்டு போய் விடுறாங்க. இப்போ ராஜா வந்து அவருக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாரு. என்ன பண்ணுறாரு, ஒரு சூலத்தை அப்படி குத்தி வச்சு அது மேலே உட்கார வச்சிடுறது. அப்படியே உட்காந்து அப்படியே இறந்துருவாங்க, அப்படியே விட்டுருவாங்க. மெதுவாக சாகிறதுக்கு, கஷ்டப்பட்டு சாகிறதுக்கு தான் இந்த மாதிரி பண்ணுறாங்க அந்த காலத்தில். அப்படி பண்ணும்போது என்ன ஆகுது, முனிவருக்கு நிறைய தவ வலிமை இருக்கும் இல்லைங்களா. தவம் பண்ணும் போதே நமக்கு எல்லாத்துக்கும் காஸ்மிக் எனர்ஜி நிறைய கிடைக்கும். நீங்கள் வேணாலும் பண்ணி பாருங்கள். எப்போவாவது உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு கஷ்டம் வரும்போது ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்து மூ வெறும் மூச்சை மட்டுமே கவனிங்க. உங்களுக்கு அவ்வளோ ஒரு மைண்டும் சரி உடம்பும் சரி அவ்வளோ ஒரு வலிமை நமக்கு கிடைக்கும். அப்போ அவருக்கு தவ வலிமையில் அவர் இறக்காமல் அப்படி உயிரோடு இருக்கிறார். ஒரு நாள் அப்படின்னு ரொம்ப கொஞ்சம் ரெண்டு மூணு நாள் கஷ்டப்படுறாரு. கஷ்டம், அந்த வலி எவ்வளோ துடிக்கணும், அந்த குத்தி ஏறிட்டே இருக்கும் நம்ம அடியில், அது ஏறிட்டு இருக்கும்போது எவ்வளோ கஷ்டம். அப்போ என்ன ஆகுது, கொஞ்ச நாளில் உண்மையான திருடனை வந்து ராஜாவோட சேனையில் இருக்கிற ராஜ படன்கள்லாம் பிடிச்சிடுறாங்க. பிடிச்சோன்னா என்ன ஆகுது, ராஜா வந்து மாண்டவ முனிவரை மன்னிச்சிருங்க முனிவரே, நான் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போ மாண்டவ முனிவர் சரி, ராஜா என்ன பண்ணுவான், அவர் வந்து அவரோட வேலையை செஞ்சாரு, திருடனை பிடிச்சாருன்னு நினச்சிட்டு விட்டுறாங்க. அப்புறம் ஆனால் மாண்டவ முனிவருக்கு செம கோபம், ஏன் எனக்கு இந்த மாதிரி ஒரு கஷ்டம் வந்தது, நான் என்ன தப்பு பண்ணேன், நான் எவ்வளோ பெரிய முன் நல்லா தவம் பண்ணி எல்லாத்துக்கும் ச சர்வீஸ் ஓரியன்டாக நல்லா ம முனிவர் மாதிரி வாழ்ந்துட்டுருக்கிறேன், ஏன் எனக்கு கஷ்டம் வந்துருச்சுன்னு அவர் யமலோகத்துக்கு போகிறார். யமலோகத்துக்கு போகும்போது அவருக்கு போய் யமராஜாட்ட கேட்குறாரு, யமராஜா நான் வந்து என்ன த தர்மபுத்திரர் தானே அவர், தர்மபுத்திரர் தானே அவர், அவர் வந்து என்ன பண்ணுறாரு, தர்மத்தை காப்பாற்றணும். ஆனால் என்ன ஆகுது, இவர் இந்த முனிவருக்கு இவ்வளோ பெரிய தண்டனை, சூலாயுதத்தை உட்கார இடத்துல ஏற்றுனா எப்படி இருக்கும். அப்போது ம கோவம் அப்போ சொல்கிறாரு, நீ வந்து மாண்டவ முனிவரே, நீங்கள் நிஜமாவே பெரிய தவவேல் தவ சித்தர் தான். ஆனால் நீங்கள் சின்ன வயசில் ஒரு தும்பி தெரியுங்களா, அந்த ராக்கெட் பூச்சி, ஹெலிகாப்டர் பூச்சிம்போம், மழை பெய்யறதுக்கு முன்னாடி எல்லாம் பறக்கும். அந்த பூச்சி வந்து கயத்தை கட்டி எல்லாம் விளையாடிட்டு இருந்தீங்க, அதுக்கு ரொம்ப கஷ்டப்படுத்துனீங்க. அந்த பூச்சியை நீங்கள் கஷ்டப்படுத்துறதுனால தான் உங்களுக்கு இவ் கொஞ்ச நேரத்துக்கு வலி வந்துச்சு, அதனால தான் வலி சகிக்க வேண்டியதாக போச்சு, அவ்வளோ கஷ்டப்பட்டீங்க சொல்கிறார். அப்போது என்ன சொல்கிறாரு மாண்டவ முனிவர் என்ன சொல்கிறாரு, நீ வந்து ஒரு குழந்தை குழந்தையா இருக்கும்போது தப்பு பண்ணோம், அந்த தப்புக்கு வந்து நீ எங்களுக்கு இவ்வளோ கஷ்டம் கொடுத்துருக்குற, அதனால நீ வந்து மனுஷனாக பிறந்து நீயும் நாங்கள் மனுஷங்க எப்போ கஷ்டப்படுறோமோ அது மாதிரி நீயும் கஷ்டப்படுறோன்னு சொல்கிறார். அதுக்கு அந்த அந்த இன்சிடென்ட்க்கு அப்புறம் தான் என்ன ஆகுது, பதினாலு வயசு வரைக்கும் குழந்தைங்க தப்பு பண்ணால் அது அம்மா அப்பாவை சாரும். இப்போ பார்த்தீங்கன்னா பதினாறு வயசு வரைக்கும் பண்ணிட்டாங்க. என் இப்போல்லாம் டிராஃபிக் ரூல்ஸ் நிறைய போ பசங்க யாராவது ஆக்சிடென்ட் பண்ணால் அது வந்து அவங்க அம்மா அப்பாவுக்கு தான் பனிஷ்மெண்ட். ஏன்னா அவங்க குழந்தைங்கள அவங்க பாதுகாத்து வைக்கல. அது மாதிரி சின்ன குழந்தைங்க தப்பு பண்ணால் பெரியவங்க வந்து அதை கண்டித்து வைக்கணும். அதுதான் இந்தியன் சட்ட முறைப்படி நம்ம வேதங்கள்லேயே அப்படித்தான் சொல்கிறாங்க. பதினாலு வயசு வரைக்கும் பாவம் குழந்தைங்க பண்ணால் அது மன்னிச்சிடணும். அந்த தப் பாவம் வந்து அம்மா அப்பாவுக்கு சார்ந்துடும். அப்போ என்ன ஆகுது, அந்த தர்ம தர்மராஜா இருக்கார் இல்லைங்களா, ஹேமராஜா வந்து சபிச்சிடுறார், நீ மனுஷனா பிறன். அப்போ மனுஷனா பிறக்க அவரை என்ன ப பிறக்கிறாரு, மகாபாரதத்தில் the great Vidura விதுரராக பிறக்கிறார். விதுரர் தெரியும், பா ஹஸ்தினாபுரத்தில் மூணாவது பையனாக பிறக்கிறார். ஒரு சூத்ரருக்கும் வியாசருக்கும் பிறந்த குழந்தை தான் விதுரர். அவர் ரொம்ப அறிவுல ஞானி. அவர் என்ன சொன்னாலும் யாரும் தட்ட மாட்டாங்க. ஏன்னா அவருக்கு தர்மத்தை பற்றியும் எப்படி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், சட்டம் ஒழுக்கம் பற்றி அவருக்கு நல்லா தெரியும். அப்போ நீங்கள் வந்து மகாபாரதத்தில் பார்த்தா விதுர நீதினு ஒரு புக்கு வரும். நீங்கள் வேணால் போய் இந்த கீதா ப்ரெஸ் கோயம்புத்தூரில் இருக்குது, ரேஸ் கோர்ஸில். அதே மாதிரி எல்லா பெரிய ஊர்கள்லையும் கீதா ப்ரெஸ் இருக்கும். கீதா ப்ரெஸ் வந்து ஆக்சுவலாக பீகாரில் இருக்குது, கோரக்பூரில், அங்கே தான் ப்ரெஸ்ஸு. அங்கே வந்து நம்ம வேதங்கள் சார்ந்த எல்லா புக்ஸும் உங்களுக்கு ரொம்ப விலை கம்மியான ரேட்டில் கிடைக்கும். கீதா ப்ரெஸ் கண்டிப்பாக போய் வாங்குங்க, உங்களுக்கு அவ்வளோ சீப் ரேட்டில் கிடைக்காது. நீங்கள் எங்கேயாவது புக்ஸ் டொனேட் பண்ணோன்னா, குழந்தைங்களுக்கு பகவத்கீதையெல்லாம் கொடுக்கணுன்னா நீங்கள் அந்த புக்ஸ் வாங்கி கொடுக்கலாம். கீதா ப்ரெஸ்ஸு.
அது வந்து ரொம்ப கம்மி. பைபிள் எல்லாம் எவ்வளோ சீப் ரேட்டு கொடுக்குறாங்க. பைபிள், குரான், நிறையா மத அது மாதிரிலாம் கொடுக்கும்போது கீதா ப்ரெஸ்ஸும் அதோட விலை கம்மியான இதில் கொடுக்குறாங்க. அப்போ கீதா ப்ரெஸ்ஸில் விதுர நீதினு ஒரு புக் கிடைக்கும். எல்லா லாங்குவேஜ்லேயுமே கிடைக்கும். கோயம்புத்தூர் போனாலும் கிடைக்கும் உங்களுக்கு. ஏழாம் நம்பர் பஸ் ஏறி போங்க, அங்கே போனால் கீதா ப்ரெஸ் இருக்கு. அப்போது அந்த விதுர நீதியில் வந்து அது என்ன தெரியுங்களா? பாண்டவர்கள் வனவாசம் திரும்பி வந்துடுறாங்க. திரும்பி வந்து தூது தூதர்கிட்ட அனுப்பிச்சி விட்டுறாங்க. நீங்கள் ஒன்றா எங்கள் இடத்த கொடுங்க, இல்லைன்னா சண்டை போர் நடத்தி நம்ம ஜெயிச்சுக்கலாம். போர் நடத்தினா உங்களுக்கே தெரியும், நாங்கள் வந்து கௌரவர்களை அழிச்சிருவோன்னு அவங்க பெரியப்பா கிட்ட பாண்டவர்கள் சொல்லி விடுறாரு. அப்போது திருதராஷ்டருக்கு வந்து ரொம்ப கவலையாயிருது. ஏன்னா அவருக்கு வந்து தம் மக்களை எல்லாம் கொன்னுடுவாங்களே பாண்டவர்கள்னு சொல்லிட்டு அவருக்கு தூங்கவே முடியல. அப்போ தூங்க முடியாதப்போ விதுரனை கூப்பிட்டு அனுப்புறாரு. விதுரா, என் விதுரனுக்கும் உது திருதராஷ்டருக்கும் அப்போ நடக்கிற அந்த பேச்சுவார்த்தை தான் விதுர நீதின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த விதுரர் சொல்றாரு, உங்களுக்கு தூக்கம் தூக்கம் வரலன்னு சொல்றீங்க, தூக்கம் வராம இருக்கிறதுக்கு நாலு ரீசன் தான். அப்போ என்ன என்ன ரீசன்னா, ஒரு நமக்கு வந்து ஒரு பெரிய எதிரி இருந்து நம்மளை கஷ்டப்படுத்த போறான். அந்த பயம் இருந்ததுனால தூக்கம் வராது. கண்டிப்பாக அந்த எதிரி வந்து நம்மளை கஷ்டப்படுத்துவான், ஹர்ட் பண்ணுவான், கொல்லுவான், எல்லாம் இருந்தால் பயம் வராது, தூக்கம் வராது. இப்போ நினச்சி பாருங்க, நம்ம வீட்டில் ஒரு நாள் பாம்பு வந்துச்சு, நமக்கு தூக்கம் வருமா? அன்னைக்கு தூக்கம் வராது. அதே மாதிரி நம்ம எதிரிகள், நம்மளால அவங்கள திருப்பி அட்டாக் பண்ண முடியாத எதிரிகள் எதிரிகள் இருந்தால் நமக்கு தூக்கம் வராது. இனி ஒன்று வந்து என்ன சொல்றாரு, நம்ம சொத்து, நம்ம ப்ராப்பர்ட்டி, இல்லைன்னா நம்ம அன்புக்குரியவர்கள், ஃப்ரெண்ட்ஸ், அவங்கெல்லாம் நம்ம we when we lost them, அவங்க நம்ம விட்டு போயிட்டாங்கனாலும், சொத்தாக இருந்தாலும் சரி, பணம், காசு, நகை எது போனாலும் நமக்கு அன்னைக்கு தூக்கம் வராது. இனி ஒன்று சொல்கிறாரு, நம்ம ஆசைகளை கண்ட்ரோல் பண்ண கண்ட்ரோ கண்ட்ரோல் பண்ண முடியல. ஆசை சீரமைத்தல்னு நம்ம எங்கள் வேதாத்ரி மகர்ஷி சொல்வார். அவர் கண்ட்ரோல் பண்ணுற சீரமைத்துக்குங்க, உங்கள் ஆசைகள் எதுவும் நடக்க முடியாது, நடக்கும்னு தெரிஞ்சுக்குங்க. ஆனால் இங்கே வந்து விதுரர் என்ன சொல்றாருன்னா, சிலவங்க வந்து அளவு கடந்து அவங்க அவங்களுக்கு தகுதிக்கு மேலே ஆசைப்பட்டு அதை நினச்சி ஐயோ நமக்கு கிடைக்கலையே கிடைக்கலையேன்னு கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா. அந்த தகுதிக்கு மேலே ஆன ஆசைகள் இருக்கு இல்லைங்களா, அந்த ஆசைகள்னாலேயே நமக்கு தூக்கம் வராது. அது நமக்கு ஏற்றுக்க, நமக்கு அது தகுதி இல்லைன்னு ஏற்றுக்க முடியாமல் ஆசைப்பட்டுட்டு இருப்பாங்க இல்லைங்களா அவங்க. இனி ஒரு இது பார்த்தா திருடனுங்க. ஏதாவது ஒருத்தர் திருடிட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்மளால நிம்மதியாக தூங்க முடியுமா?
நிறைய இந்த காலத்துல சிலவங்களாம் தூங்கிக்கிறாங்க, கண்ட மருந்து ட்ரிங்க்ஸ் எல்லாம் சாப்பிட்டு தூங்கிக்கிறாங்க. ஆனால் உண்மையாக ஒரு மற்ற ட்ரக்ஸு ட்ரிங்க்ஸு இல்லைன்னா ஏதாவது வேற என்னென்னமோ எல்லாம் சாப்பிட்டுட்டெல்லாம் தூங்குறாங்க. உண்மையாக மற்றவங்களோட திருடிட்டெல்லாம் நம்ம திருடனுங்கனால தூங்க முடியாதுன்னு திருதராஷ்டிர விதுரர் வந்து திருதராஷ்டிரகிட்ட சொல்றாரு. அதில் வந்து அவர் என்ன சொல்றாரு, நீங்கள் ஏன் உங்களுக்கு திருதராஷ் அண்ணா உங்களுக்கு தூக்கம், திருதராஷ்டிர அண்ணா உங்களுக்கு தூக்கம் வரலன்னா நீங்கள் வந்து உங்களோட உங்களோடது இல்லாததை மற்றவங்களோட சொத்து மேலே நீங்கள் ஆசைப்படுறீங்க, அதனால தான் உங்களால் தூக்கம் வரல. நீங்கள் வந்து பாண்டவர்களுக்கு அவங்களோட இடத்த திருப்பி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தூக்கம் வரும். இப்போ வந்து உங்களால் தூங்க முடியறதில்ல. அந்த ஆசையை நீங்கள் க சீரமைக்கலைன்னா உங்களுக்கு தூக்கம் வராதுன்னு விதுரர் சொல்கிறார். அப்போது இனி ஒன்று வேணால் நம்ம லேட்டஸ்ட் மாடர்ன் டேஸ்க்கு நம்ம இப்போ கம்ப்யூட்டர் நிறைய நேரம் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தூக்கம் வர்றதில்ல, ராத்திரி நேரம் செல்ஃபோன் நோண்டிட்டு இருக்கிறவங்களுக்கு தூக்கம் வராது. அதனால இது வந்து விதுர நீதிங்கிற அந்த புக்கை கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் வீட்டில் ஒன்று வச்சுக்கணும். எப்போ பொழுது போலின்னு வச்சுக்கோங்க, டைம் போலின்னா ப சும்மா புரட்டி பாருங்க. அதெல்லாம் நம்ம லைப்ரரியில் கண்டிப்பாக ஹார்ட் காப்பியாக வச்சுக்கணும். நீங்கள் எல்லாம் எது எடுத்தாலும் ஒன்று லேப்டாப் தளவிட்டு இருக்காதீங்க. எப்போவா சும்மா டைம் கிடைக்குதா சும்மா அப்படியே புரட்டி பாருங்க. எம் எம் நானும் வச்சுருக்கேன், விதுர நீதி வச்சுருக்கேன், மலையாளத்தில் வச்சுருக்கேன், இங்கிலீஷில் வச்சுருக்கேன், தமிழில் வச்சுருக்கேன், எல்லா புக்ஸ்லேயும் வச்சுருக்கேன், லாங்குவேஜ்லேயும் வச்சுருக்கேன். ஏன்னா எனக்கு ஒவ்வொரு லாங்குவேஜ், நான் எல்லா லாங்குவேஜும் நாங்கள் படித்ததுனால ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி ஒரு பர்செப்ஷன். இப்போ நீங்கள் இன்றைக்கி நல்ல ம சந்தோஷமான நிலை மனநிலையில் அந்த விதுர நீதி படித்தா அது ஒரு மாதிரி தோணும். அதே வந்து ரொம்ப டென்ஷனான டயத்தில் அந்த புக்கை படித்து பாருங்க, அது வேற மாதிரி உங்களுக்கு தோணும். கோபம் அப்புறம் சங்கடமாக இருக்கும்போது இந்த புக்ஸ் மட்டும் படித்து பாருங்க, உங்கள் மனநிலைக்கு ஏற்ற மாதிரி அந்த புக்கு உங்களுக்கு ஒரு தனி அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒரு புது புது கதைகள் சொல்லித்தரும் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடம் விடை பெறுவது பாரதி ஃப்ரம் இந்தியா.